Purananooru 184vathu padal. இப்பாடலை பாடியவர் பிசிராந்தையார். பாண்டியன் அறிவுடை நம்பியை புகழ்ந்து பாடியது. இப்பாடல் பாடான் திணை சார்ந்தது. பாடப்படும் ஆண்மகனது புறவாழ்வியலின் அனைத்து தகுநிலைகளையும் புகழ்ந்து பேசுகிற நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிற திணை பாடான் திணை. துறை செவி அறிவுருவு. அரசன் தன்னுடைய ஆட்சியாளர் தன்மையினால் பொதுமக்களுக்கு சரியான பகிர்தலையும் உரிமையையும் தராத பொழுது அவர்களுக்காக புலவர்கள் வலிந்து சொல்லுகிற செய்திகளை உள்ளடக்கியது அறிவுருவு. செவியின் கண் தைக்குமாறு சொல்லுகிற பாடல்களை உள்ளடக்கியது. அவ்வரிசையில் காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். 100 செரு ஆயினும் தமித்து புக்குணினே வாய் புகுவதினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசையறியா கள்ளன் சுற்றமொடு பரிபுதவ எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். 100 செரு ஆயினும் தமித்து புக்குணினே வாய் புகுவதினும் கால் பெரிது கெடுக்கும். களிறு யானை தனக்கான உணவுக்காக வயலுக்குள் நுழைந்து தானாக உண்டால் அதனுடைய வாயில் நுழைவதை காட்டிலும் கைகளில் கிடைக்கிற உணவுப் பொருள் குறைவாக இருக்கும். காலில் மிதிபடுவது மிகுதியாக இருக்கும். இதைத்தான் இந்த பகுதி சொல்கிறது. யானைக்குரிய உணவாக இருக்கின்ற நிலப்பகுதியில் ஒரு குறிப்புக்காக ஒரு அரை ஏக்கர் அளவுள்ள நிலவுள்ளத்தில் வேளாண் செய்கின்ற உழுமக்கள் அறுவடை செய்து அந்த நெல்லை காய வைத்து அரிசியாக்கி அதில் சோறாக்கி யானைக்கு கொடுத்தால் குறைந்த அளவு நிலத்தில் கிடைத்த நெல்லில் இருந்து யானைக்கு பல நாட்களுக்கு உணவாகும். சான்றுக்கு மா நிறைவு, மா என்பது அளவு பெயர், நிலத்தினுடைய அளவு. அதே நேரத்தில் 100 செரு ஆயினும், நான் இதைத்தான் அரை ஏக்கர் அளவு என்று சொன்னேன். அதே நேரத்தில் 100 ஏக்கர் அளவுள்ள ஒரு நிலமாக இருந்தால் கூட யானை தன்னுடைய உணவை தானாக தேடி உணவு உண்ணுவது என்ற நிலைப்பாட்டை எடுத்தால் அதனுடைய துதிக்கையில் கிடைக்கின்ற நெல்லும் மணியும் வைக்கோலும் கிடைப்பதை காட்டிலும் காலில் மிதிபட்டு துவைத்து போவது அதிகமாக இருக்கும். யாருக்கு எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்ற தகுநிலையை அறிந்து, தகுதியை அறிந்து, மதிப்பை அறிந்து உதவ வேண்டும். யானைக்கு உணவுக்கு வேளாண் மக்களின் வழியாக அரிசியை பெற்று சமைத்து தருகிற பொழுது அந்த யானைக்கு பல நாட்களுக்கு ஆகும். யானை தானாக சென்று உணவு உண்டால் காலில் மிதிபடுவது அதிகமாகும், சேதாரம் அதிகமாகும் என்பது முதல் செய்தி. அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். அறிவுடைய வேந்தன், ஒரு நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகின்ற அரசன், ஆட்சி அதிகாரத்தினுடைய சூக்கும நுட்பங்களை அறிந்து கொண்டால் அந்த நாட்டிலிருந்து வருகின்ற வருவாய் கோடிக்கணக்கான அளவில் இருக்கும். ஆகையினால் அந்த வருமானம் தருகின்ற நாட்டில் வருமானத்தின் வழியாக செலவுகள் செய்கிற பொழுது நாடு செழிப்புறும். அதே நேரத்தில் வேந்தன் மெல்லியனாக இருந்தால், அறிவில் குறைபாடு உடையவனாக இருந்தால், தன்னை சார்ந்து இருக்கின்ற சான்றோர் பெருமக்களை விடுத்து கீழான மக்களை உடன் வைத்திருந்தால், வரிசை அறியா கல்லன் சுற்றமோடு பரிவுதவ எடுக்கும் பிண்டம் நச்சின், தனக்கு உரிய பணியினை தானாக செய்யாமல் முரணாக செய்கிற பொழுது மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறுகிற வேலைகளை செய்யலாம். அப்படி செய்கிற பொழுது யானை தானாக உண்ட நிலப்பகுதியைப் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. தனக்கும் ஆட்சிக்குரிய தகுநிலைக்குரிய பெருமைக்குரிய சிறப்புகள் வந்து சேராது, நாடும் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து அழியும். அப்ப ஒரு அரசன் என்பவன் தன்னுடைய அறிவை திறப்பட்டை கொண்டு ஆட்சி அதிகாரத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு அவனுக்கு அறிவு போதாத இருக்கிற பொழுது சான்றோர் பெருமக்களுடைய உதவிகளை நாட வேண்டும்.
நாடினால் நாட்டில் 1/4 பகுதி வரி விதிப்பதா, 1/6 பகுதி வரி விதிப்பதா, 50% வரி விதிப்பதா, 24% வரி விதிப்பதா, 18% வரி விதிப்பதா, 12% வரி விதிப்பதா, 4% வரி விதிப்பதா என்று GST என்ற பெயரில் இன்றைக்கு வரி விதிப்பு என்பது பொருளினுடைய விலையை ஏற்றுவதற்கு, நுகர்வு கலாச்சாரம் அதிகரிப்பதற்கு, பண முதலாளிகள் பணக்காரர்களாக மாறுவதற்கும் ஏழைகள் ஏழைகளாகவே இருப்பதற்கும் காரணமாக இருப்பதைப் போல அரசர்களாக இருப்பவர் சான்றோர் பெருமக்களை உடன் வைத்துக் கொண்டு வரி விதிப்பில் எத்தகைய முறையை பின்பற்ற வேண்டும் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். நாம் அறிவு சார்ந்த சான்றோர்களை உடன் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் யானை எவ்வாறு உணவு இன்றி வயலை சீரழிக்குமோ அதை போல நாடு சீர்குலையும்.